Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன் துணையை பார்த்துவிட்டு உன்னிடம் இதை சொல்ல வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். என்னுடைய வாக்கை முழுமையாக கேட்டால் அங்கு நடப்பது அத்தனையும் உனக்கு புரியும். பொறுமையாக கேள். என் குழந்தையே, உன் துணை நேற்று இரவு ஒரு கனவு கண்டிருக்கின்றார். அந்த கனவை நினைத்து அந்த கனவில் இருந்து இன்னும் வெளிவர முடியாமல் துடித்து துடித்து மனதை ரணமாக்கி கொண்டிருக்கிறார். எங்கே இந்த கனவு பழுத்து விடுமோ என்ற மனதை போட்டு அத்தனை பாடுகள் படுத்தி கண்ணீர் வடித்து துடி துடித்து கொண்டிருக்கும் உன் துணையின் நிலையை பற்றி தெரிந்து கொள். எப்போதும் உன்னை பற்றி நினைத்து கொண்டு உறங்குவதும் அவருக்கு வழக்கமான ஒன்று. அதுவும் ஒரு சில நாட்களாக உன்னுடைய நினைவு அதிகமாகி உன்னோடு ஒன்று சேர வேண்டும் என்ற நினைவில் அவரை அவரே வருத்தி கொள்ளவும் செய்கிறார். ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இப்படி நடக்கிறது? நான் பார்க்கும் அத்தனை குடும்பங்களும் சந்தோஷமாகத்தானே இருக்கிறார்கள். பிரச்சனை என்று இருந்தால் வந்தாலும் அது சரியாகி ஒற்றுமையாகி விடுகிறார்களே. என் வாழ்க்கையில் இந்த பிரிவு என்பது ஏன் வந்தது என்று தனக்குத்தானே கேள்விகளை கேட்டுக்கொண்டு மனதிற்குள் துடித்துடித்து வருவது எவருக்கும் தெரியாமல் தான் இருக்கிறது. இந்த நிலையில் உன் துணைக்கு நேற்று என்ன கனவு வந்தது தெரியுமா? அந்த கனவு வந்தால்தான் உன் நினைவில் இருந்து வெளிவர முடியாமல் துடிக்கிறார். உன்னை நினைத்தாலும் அவரின் வேலையை பார்த்து கொண்டு அதை அப்படியே விட்டுவிட்டு சென்று கொண்ட இவர் இன்று உன் நினைவில் இருந்து வெளிவர முடியாமல் அது எண்ணத்தில் உட்கார்ந்திருக்கிறார் என்றால் நடந்திருக்கும் விஷயம் அவரை பார்த்திருக்கிறது, அவரை பாதித்திருக்கிறது என்று தானே அர்த்தம். ஆம், அப்படிப்பட்ட ஒரு கனவுதான் உன்னுடைய துணைக்கு வந்திருக்கிறது. உனக்கு வேறு ஒருவர் திருமணமாகும்படி உன் துணைக்கு கனவு வந்திருக்கிறது. அந்த கனவில் பாதியில் எழுந்த உன் துணை மீண்டும் உறங்கவும் இல்லை, இன்னும் இந்த கனவிலிருந்து வெளிவரவும் இல்லை. மனதளவில் காயப்படுத்தி துடித்துடித்து வருகிறார். எங்கே இந்த கனவு பலித்து விடுமோ, என் வாழ்க்கை இப்படியே முடிந்து விடுமோ என்று துடிக்கிறார். அவரின் மனதில் இருப்பதை எவரிடமும் சொல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் தவித்து வரும் உன் துணையின் நிலையை பார்க்கும்போது சற்று கவலையாகத்தான் எனக்கும் இருக்கிறது. ஏன், எதற்காக இந்த நிலை, எதற்காக பிரிய வேண்டும்? பிரச்சனைகள் இல்லாத குடும்பம் இருக்கிறதா? எதற்காக உன்னை விட்டு செல்ல வேண்டும்? உன்னை விட்டு சென்று வாழ்ந்துலாம் என்று நினைத்தது தவறுதானே? அந்த தவறுக்கு இந்த தண்டனையும் தேவைதானே? இன்னும் கொஞ்ச நாள் அனுபவிக்கட்டும், உன்னுடைய அருமை முழுமையாக தெரிய வரட்டும். பிறகு நானே உன்னோடு சேர்த்து வைக்கிறேன். அதுவரை நிம்மதியாக இரு. உன் துணை உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டார். எத்தனை தூரம் சென்றாலும் திரும்பி அவரின் வழிப்பாதையில் உன்னில் நான் முடியும் என்பதை மறந்து விடாதே. உனக்காக உன் துணையும் உன் துணைக்காக நீயும் என்பதை இங்கு எவராலும் மாற்றி அமைக்க முடியாது. மாற்றி அமைக்கவும் விடமாட்டேன். தைரியமாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.